ஒழுக்கம் விழுக்கும் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்பது மக்களே வணக்கம் இதுதான் கரூர்ல திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துற முப்பரும் விழா இங்க பாருங்களா சுத்தி ஒரே ஒரு சேர் கூட உடையல ஒரே ஒரு சேர் கூட உடையல எந்த கம்பீியன் தடவல எந்த குண்டர்களும் தொண்டர்களை தூக்கி எறியல இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது இதுதான் ஒரு கழகத்துக்குள்ள கட்டுப்பாடும் ஒரு தொண்டன் ஒரு கழகத்திற்கு மீது வைத்திருக்கிற உண்மையான விசுவாசத்திற்கான அடையாளம் தான் இது திரும்பியும் சொல்றோம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்திய அரசியல் வரலாற்றிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் தொண்டரை மாதிரி ஒரு ஒழுக்கமான ஒரு தொண்டை நீங்க வந்து பார்த்திருக்கவே முடியாது என்றால் என்ன ஒரு விழாவிற்கு எப்படி வரணும் அந்த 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 இருந்து போகும்போது வந்த மாதிரி விட்டு செல்வது எப்படி என்பதை வந்த மாதிரி அந்த விழா மேடையை விட்டு செல்வது எப்படி என்பதை வந்த மாதிரி அந்த விழா மேடையை விட்டு செல்வது எப்படி என்பதை திமுக தொண்டன் டென் படிச்சிட்டு வந்து அரசியல பண்ணுங்கடா தலைவனுக்கும் தெரியாது தற்கொலைகளுக்கும் தெரியாது பார்த்து படிங்களா அங்கிருந்த வாழைத்தார்களை தொண்டர்கள் நீ இனிமை கத்தி கேட்ட காருக்கு போவாங்க வாழைத்தார்களை ஒருவருக்கொருவர் ஆக்ரோஷமாக பறித்துச் சென்றனர் கட்சியினரால் அழைத்து வரப்பட்ட மக்கள் பாதையிலேயே வெளியேறினர் இது ஒருபுறம் மறுக்க மேடையில் உதயநிதி கனிமொழி பேசும்போது அமைச்சர்கள் சேகர்பாபு காந்தி கையல்வழி ஆகியோருக்கு அவர்களது உதவியாளர்கள் குடைபிடித்து நின்றிருந்தனர் முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது கனமழை கொட்டியது அப்போது அமைச்சர்களுக்கு யாரும் குடைபிடிக்கவில்லை மழையில் நனைந்தபடியே அமர்ந்திருந்தனர் ஒரு சில இடங்களில் பாதுகாவலர்களின் எச்சரிக்கையை மீறி கட்சி நிர்வாகிகள் தடுப்புகள் மீது ஏறி குதித்து வெளியேறினர் இதனால் விழா நடந்த பகுதி முழுக்க பரபரப்பாக காணப்பட்டது